மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என அறிவித்துள்ளதை பாமக வரவேற்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னை கோவிலம்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனையை திறந்து வைத்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் காஸ்ட் சர்வே எடுக்க வேண்டும் என அரசை வலியுறுத்தினார்.
மத்திய அரசு வருகின்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது அதனுடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இதை பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையாக வரவேற்கிறது. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டில் காஸ்ட் சர்வே தமிழக அரசு உடனடியாக அறிவிக்கணும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது சர்வே நாங்க கேட்கிறோம். சென்சஸ் எடுப்பது மத்திய
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நடத்தணும். தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயங்களும் என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவைகள் என்பது Indian Statistical Act two thousand and eight படி சென்ஸ் சர்வே எடுத்து அதற்கேற்ப நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடுகளோ வேற என்னென்ன வழிகளோ அவர்களை முன்னேற்றுவதற்கு அத்துணை நடவடிக்கைகளும் முதலமைச்சர் எடுக்கணும்னு.